நம சிவாய நமக, சிவாய நமக. சதுரகிரி சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியை போற்றி. சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியே நமக. சந்தன மகாலிங்கமூர்த்தி சுவாமியை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, மாந்திரிக கட்டு விலக தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல மாந்திரிக கட்டுங்கிறது என்பதை முதலில் நம்ம எப்படி என்னென்ன தெரிஞ்சுக்கலாம். மாந்திரிக கட்டு என்பது நம்மை சுற்றி நமது எதிராளிகள் ஏகப்பட்ட பேர் இருப்பார்கள். அவர்கள் மாந்திரிக செயல்பாடுகளால் நம்மையும் நமது தெய்வத்தினையும் மாந்திரிக கட்டி நம்மையும் நமது தெய்வத்தையும் தனித்து இயங்க விடாமல் தடுத்து விடுவார்கள். இந்த மாந்திரிக கட்டு மிகவும் ஆபத்தானதும் கூட. இதனால் நமது அன்றாட செயல்கள் கூட செய்ய முடியாது, நிம்மதியாகவும் தூங்கவும் முடியாது, சராசரி வேலைகள் கூட செய்ய முடியாது. மேலும் நமது தெய்வமே பலமிழந்து போகும் பொழுது நம்மை எப்படி பலமாக இருக்க முடியும்? எனவே இந்த மாந்திரிக கட்டிலிருந்து விடுபட சித்தர் பெருமானும் அந்த ஈஸ்வரனும் சில மந்திரங்களையும் கொடுத்துள்ளார்கள். இந்த மந்திரத்தினை பிரயோகப்படுத்தி நம்மையும் நமது தெய்வத்தில் இருக்கும் அந்த மாந்திரிக கட்டுகளை விலக்கிக் கொள்ளும்படி மிக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முதலில் ஒரு செம்பு பாத்திரத்தில் சிறிது மஞ்சள் பொடியை கரைத்து பின்பு இந்த மந்திரத்தினை கூற வேண்டும். இந்த மந்திரத்தை நான் கூறுகிறேன். நம சிவாய நமக. முதலில் நம் பரமேஸ்வரனையும் அந்த சுந்தர மகாலிங்கத்தையும் நீங்கள் பூஜை வேண்டிக் கொள்ள வேண்டும். இது இந்த மந்திரத்தை நான் கூறுகிறேன். ஓம் சக்தி, ஆதிசக்தி, பராசக்தி, தேவசக்தி, அகிலாண்ட சக்தி, அடியேனுக்கு ஏற்பட்ட கட்டை விளக்கு மக்கள் நலனுக்காக மாகாளி உன்னை நினைத்து பூஜை செய்து வருபவன் எந்தன் உடலுக்கும் உயிருக்கும் தொழிலுக்கும் நீதான் காவல் ஐயனே. என் மீது போடப்பட்ட மாந்திரிக கட்டு விலக ஓம் நம சிவாயம். மேலும் இந்த மந்திரத்தை புரியவில்லை என்றால் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பட்டன் கிளிக் செய்தால் இந்த மந்திரம் வந்துவிடும். இந்த மந்திரத்தை முறையாக பிரயோகப்படுத்தி உங்களையும் உங்கள் தெய்வத்தினையும் காப்பாற்றி விடுங்கள். ஏனென்றால் மாந்திரிக கட்டு என்பது மிகவும் ஆபத்தானது. நம்மால்